அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து நம்மளுடைய தேவைகளை எப்படி நம்ம கேட்குறது பிரபஞ்சத்தின அப்படின்றது தான். பிரபஞ்சம் வந்து எப்பயுமே விழிப்புணர்வாக இருக்குது. பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள் மிக விழிப்பாக தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஒரு நெருப்பெட்டிக்கு மேலே ஒரு நெருப்பு குச்சியை வைக்கும்போது அது அமைதியாக தான் இருக்குது. அது மேலே உரசும் போது தீ உருவாகுது. அந்த தீயினுடைய வேலையை அதை கரெக்டாக செய்யுது. நாம் என்ன நினைக்கிறோம், பிரபஞ்சம் வந்து செய்யுதா இல்லையா அப்படின்னு நினைக்கிறோம். நமக்குள்ள நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அண்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தை பிண்டத்தில் இருக்கக்கூடிய பண்ட பஞ்சபூதங்களை இணைக்கும் பொழுது தான் அந்த இடத்துல ஒரு ப்ராசஸிங் நடக்குது. இந்த ப்ராசஸிங் நடக்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும். பிரபஞ்சம் கொடுக்குது, பிரபஞ்சம் கொடுக்குது, எல்லாமே ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் எல்லாமே பிரபஞ்சம் அப்படின்றாங்க. பிரபஞ்சம் தான் கொடுக்குது, கேளுங்க பிரபஞ்சத்தைன்றாங்க. எனக்கு சீக்ரெட் தெரியும் அப்படின்றாங்க. நான் வந்து பணக்கோட்பாடு படிச்சிருக்கிறேன் அப்படின்றாங்க. மனோ தத்துவம் இன்னும் நிறைய இயலை படிச்சிருக்கிறேன், ஆனால் பிரபஞ்சத்து கூட பேசுறதுக்கான தத்துவம் தான் தெரியல எனக்கு, வந்து அது வந்து வரமாட்டேங்குது அப்படின்றாங்க. பிரபஞ்சத்துக்கு மொழியே கிடையாது. நம்முடைய சிந்தனையில் நாம் வந்து எதை நினைக்கிறோமோ அதுவாக ஆகிறோம். பகவத்கீதையில் சொல்கிறான், உனக்கு என்ன வேணும்? உடல்நிலை நல்லாகணுமா? பணம் வேணுமா? எத்தனை கோடி வேணும்? ஒரு ரூபாயும் ஒரு கோடியும் பிரபஞ்சத்துக்கு ஒன்று தான். பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அளவு கிடையாது. அது வந்து கேட்டால் கிடைக்கும், கேளுங்கள் கிடைக்கும், தட்டுங்கள் திறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீசஸ் சொன்னார். இந்த கான்செப்டில் வந்து நம்மளுடைய இணைப்பு திறன் அதிகப்படுத்தணும். நம்முடைய ஆரா என்று சொல்லக்கூடிய இந்த magnetical power, bio energy force அப்படின்னு சொல்லக்கூடிய இணைப்பு திறனை அதிகப்படுத்தணும். இந்த இணைப்பு திறனை அதிகப்படுத்தாமல் பிரபஞ்சத்து கூட இணைக்க முடியாது. பிரபஞ்சத்து கூட இணைக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போது வந்து மேலே கரண்ட்டு கம்பத்திலிருந்து கரண்ட்டு வரணும் அப்படின்னு சொன்னால் அங்கேருந்தே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு ஒயரும் வந்தாகணும். ஒரு பாசிட்டிவ் மட்டும் வந்தாலும் யூஸ் இல்லை, நெகட்டிவ் ஒன்று வந்தாலும் யூஸ் இல்லை. இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் சேர்ந்து தான் கரண்ட்டை உற்பத்தி பண்ணுது. பாசிட்டிவ்ன்றது தெய்வ சக்தி, பிரபஞ்ச சக்தி, இன்னும் எது வேணாலும் சொல்லிக்கலாம். அல்லா, ஜீசஸ்ஸு, இன்னும் முருகர், சிவன், பார்வதி, விநாயகர், பெருமாள், எதை வேணாலும் சொல்லலாம். பாசிட்டிவ் அப்படின்றது தெய்வீக சக்தி, அது பிரபஞ்ச சக்தி, அது எப்பயுமே விழிப்பாக தான் இருக்குது. நெகட்டிவ் என்பது மனித சக்தி. இங்கே ஒன்றும் இல்லை. இங்கே வந்து நம்ம இணைக்கிறது மட்டும் சரியாக செஞ்சிட்டோம்னா நாம் இங்கே பிரைட்டு வந்து வெளிச்சம் வரத்துக்கு ஆரம்பிச்சிடும், லைட் எரியத்துக்கு ஆரம்பிச்சிடும். இந்த இணைப்பு அப்படின்றதுக்கு மொழிகள் தேவையில்லை, பயிற்சிகள் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. பிரபஞ்சத்தில் ஓசோ சொல்கிறாரு, ஒரு புல் தானே வளர்கிறது அப்படின்றாரு. ஒரு எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம் பாருங்கள். பிரபஞ்சத்துக்கு வந்து எதுவும் முயற்சிகள் எதுவும் இல்லை. அதே மாதிரி நமக்கும் முயற்சிகள் தேவையில்லை. இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையே ஒளிமயமான எதிர்காலமாயிடும். எத்தனை கோடி வேணும், ஆயிரம் கோடி வேணுமா, ரெண்டாயிரம் கோடி வேணுமா, எது வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ அந்த வைப்ரேஷன், இந்த பிரபஞ்சத்தினுடைய வைப்ரேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரு மேக்னெட்டு இன்னொரு இரும்பு துண்டு ரெண்டையும் பக்கத்தில் கொண்டு போகும்போது இழுக்குது. இரும்பு துண்டுக்கு இரும்பு துண்டு இழுக்காது. ஒரு மனித வர்க்கம் ஒரு சாதாரண மனிதனை இணக்க வச்சு செய்ய முடியாது. ஏன்னா அவனுக்கு ஆறா பவர், அவனுக்குன்னு ஒரு ஹீலிங் பவர் இருக்கணும். ஆனால் ஒரு மேக்னெட் என்பது தெய்வீக சக்தி. அது வந்து ஒரு இரும்பு துண்டு கூட இணைக்கும் பொழுது மத்தியில் ஒரு வைப்ரேஷன் உருவாகுது, ஒரு வேவ்ஸ் உருவாகுது. அந்த வேவ்ஸ் கண்ணுக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரியாத ஒரு அலை ஒளி, ஒரு கதிர், ஒரு மின்சார அலை ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காந்த புலன் அப்படின்னு சொல்லுவாங்க. காந்தத்துக்குன்னு சொன்னால் புலன். இந்த காந்த புலனுக்கும் காந்தத்துக்கும் இரும்புக்கும் மத்தியில் ஏற்படக்கூடிய அந்த காந்த புலன் நமக்கு கண்ணுக்கு தெரியறதில்ல. அதே மாதிரி தான் தெய்வ சக்தி கண்ணுக்கு தெரியாது. நம்பிக்கை, நம்மளை நாம நம்பணும். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம்னா, வள்ளல்புறாருக்கு வாயு கோபுர வாசல் என்ன, தள்ள தெரிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கன்னா, கள்ளப்புலன் அனைத்தும் காளாமணி விளக்கேன்னா. அதனால் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம இணைக்கிறதுக்கு தெய்வத்தினுடைய கோட்பாடு ஒன்றே ஒன்று தான், பிரபஞ்சத்தினுடைய கோட்பாடு ஒன்று தான். நீ எதை என்னாலும் கேள், கேட்கறது மானசீனமாக கேளு, நீ ஆனந்தமாக இரு, உனக்கு எல்லாமே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிர பிரபஞ்சம் சொல்லுது. ஆனந்தமாக இருக்கும் பொழுது தான் நம்மளுடைய ஆறா சக்தி, நம்மளுடைய பயோ எனர்ஜி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மனித உடலில் இருக்கக்கூடிய உயிர் சக்தி வந்து விரியுது. அதனால தான் கிடைக்குது. நீ ஆனந்தமாக இரு, நான் உனக்கு எல்லாமே கொடுக்குறேன் அப்படின்றான். ஆனால் நாம் மனிதர்களாகிய நாம பிரபஞ்சத்துக்கிட்டேயோ அல்லது தெய்வத்துக்கிட்டேயோ சோர்ந்து போய் என்னென்னு கேட்குறோம், எனக்கு நீ கொடு, நான் ஆனந்தமாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். ஒரு பொருள்னால ஆனந்தம் வர்றதில்ல. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமாக தான் இருக்குது. அது வந்து ஒரு பொருள்னால உருவாகாது. நாம் வந்து நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் வந்து ஓட்டத்தினுடைய அந்த ஓட்ட ஓட்டரில் பார்த்தது என்னன்னா, பணம் இருந்தால் தான் சந்தோஷம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்குறோம். ஆனால் நிறைய பேர் பணத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷத்தை இழந்துட்டுருக்குறாங்க. அது வந்து ரகசியம், பிரபஞ்ச ரகசியம். அதனால் இந்த பிரபஞ்ச ரகசியத்தை அறிய வேண்டும், பிரபஞ்சத்தை கவர வேண்டும், தெய்வ ஆற்றல் பெற வேண்டும், மனிதனும் தெய்வமாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோக நூல்கள் சொல்லுது. அதனால் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, நமக்கு முயற்சியே தேவையில்லை. ஓசோ சொன்ன மாதிரி புல் தானே வளர்கிறது. நீ உன்னுடைய முயற்சி, உன்னுடைய பயிற்சிகள் வந்து சரியாக முறையாக செய், நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.